ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நாம் பேச போகிற தலைப்பு ITC, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதலீட்டு தகவல்கள். 110 வருட வரலாறு, 15 லட்ச முதலீட்டாளர்கள், 50,000 கோடி வருவாய், இப்படி எத்தனை நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கின்றன? அதுவும் FMCG என்று சொல்லக்கூடிய ஏரியாவில் எத்தனை கம்பெனிஸ் அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு, விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் ITC. ITCக்கு யார் உரிமையாளர், ப்ரமோட்டர் யார்? இந்த கேள்விக்கான விடைதான் 25 ஆண்டுகளாக இந்தியாவில் கிடைக்காமல் இருக்கிறது. லிபரலைசேஷனுக்கு முன்னாடி ITCக்கு ப்ரமோட்டர் என்று சொல்லப்பட்டது பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ, அதுக்கு முன்னாடி இம்பீரியல் டொபாக்கோ கம்பெனி. ஆனால் 90களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதுவும் இந்த துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வெளிநாட்டு உரிமையாளர்கள் கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களே அரசிடம் லாபி செஞ்சு சில மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். இன்று வரையில் அந்த மாற்றங்களை மாற்றுவதற்கு அல்லது அதை ரிவர்ஸ் பண்றதுக்கு அரசியல் தைரியம் அல்லது துணிவு இதுவரை வரவில்லை. இதுதான் ITC நிறுவனத்துடைய இன்றைய பிரச்சனை. இந்த பிரச்சனை எப்படி நம்ம பாதிக்குது? 15 லட்சம் முதலீட்டாளர்கள், 29.62% ஷேர்ஸ் இந்திய அரசு சார்ந்த அமைப்புகளால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. 29.48% ஷேர்ஸ் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ அந்த கம்பெனி சார்ந்த நிறுவனங்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிட்டத்தட்ட 60% ஷேர்ஸ் இருக்கு. ஆனால் ரெண்டு பேருக்கும் இந்த நிறுவனத்தை எப்படி நடத்த வேண்டும், என்ன மாதிரியான குறிக்கோள்கள் முதலீட்டாளர்கள் சார்பாக முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் இல்லை. இந்த சூழ்நிலையில தான் கம்பெனியினுடைய போர்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் கேள்விக்குறியாகிவிட்டன. ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு குறைந்தால் அப்ப அந்த போர்டு என்ன பண்ணணும்? அந்த நிறுவனத்துடைய மதிப்பை நிலைநாட்ட என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை வேகமாக எடுக்க வேண்டும். இதை எடுக்கிறதுக்கு தொடர்ந்து ITC board தவறி வருகிறது. இதற்கு காரணம் இந்த ரெண்டு பெரு முதலீட்டாளர்களுக்கும் பூனைக்கு யார் மணியை கட்டுறது அப்படிங்கிற ஒரு போட்டி. ஸோ ரெண்டு பேரும் அந்த கடமையில தவறுகிறார்கள். இந்திய அரசை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்ல ரெண்டு பார்ட் இருக்கு. ஒரு பார்ட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் காலகாலமாக வச்சுட்டு இருக்கிறது. இது பத்தி ஒரு கேஸ் நடக்குது ஹைகோர்ட்ல, பாம்பேல. ஒரு காப்பீட்டு நிறுவனம் சிகரெட் கம்பெனியில ஷேர் வச்சுக்கலாமா அப்படின்னு அந்த கேஸ் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இன்னொரு பக்கம் சூட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, யூடிஐ நிறுவனம் 2000 ஆண்டுல சந்தித்த சவால்களை எதிர்கொள்வதற்காக சில பங்குகளை அரசு கிட்ட கொடுத்தது. அந்த பங்குகள் இந்த சூட்டியில் இருக்கு. இந்த பங்குகளை விற்க வேண்டிய ஒரு தேவை அரசுக்கு தொடர்ந்து இருக்கிறது. டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த பங்குகளை விற்பதற்கு அரசு தயாராக இருக்கிறது. அப்பப்ப அரசு வித்துக்கிட்டு வராங்க. அப்ப இந்திய அரசு தொடர்ந்து விற்பதனால் கூட இந்த நிறுவன மதிப்பு தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. ஆகவே அரசுக்கு இந்த கம்பெனி மேல ஒரு பெரிய பிடிப்பு இருப்பதாக அல்லது அதன் மதிப்பை நிலைநாட்ட எந்த விதமான ஆர்வமும் இருப்பதாக தெரியவில்லை. பிஏடிக்கு நிச்சயமா இருக்கும். ஆனால் பிஏடியை அரசு தொடர்ந்து தடுத்து வருகிறது. இதுல யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்த நிலைப்பாடுல ரொம்ப கன்சிஸ்டண்டா நம்ம இருந்து வரோம். இதுல பாதிக்கப்படுவது ரீட்டைல் ஷேர் ஹோல்டர்ஸ் தான். ஏன்னா இந்த நிறுவனத்துடைய பங்குகளை காலகாலமாக பலர் வைத்திருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த நிறுவனத்தின் பங்குகளை தொடர்ந்து வாங்கி வருகிறார்கள். அப்படி என்ன சார் இந்த போர்டு தப்பு பண்ணுது, என்ன கரெக்ட் பண்ண முடியும்? முதல்ல 1990லேருந்து தொடர்ந்து ஐடிசியினுடைய போர்டு செய்து வரும் ஒரு தவறு என்னவென்றால், அவங்க கேபிட்டல் அலோகேஷன் முதல்ல மியூச்சுவல் ஃபண்டில் போனாங்க, இன்சூரன்ஸில் போனாங்க, ஃபைனான்சியல் சர்வீசஸில் போனாங்க, ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்டில் போனாங்க. இவங்க போகாத துறையே கிடையாது. ஷிப் எக்ஸ்போர்ட்டில் போனாங்க, அப்புறம் ஊதுபத்தி, என்னெல்லாமோ ப்ராடக்ட்ஸு, கன்சியூமர் ப்ராடக்ட்ஸில் ஹெவியாக FMCGயில் போனாங்க, ஹோட்டலில் நிறைய பணம் போட்டாங்க, பேப்பரில் எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. இப்படி இவங்க போகாத ஏரியாவே கிடையாது. இதுக்கு என்ன காரணம்னா, சிகரெட் பிஸ்னஸில் அவங்களுக்கு ரொம்ப ஸ்டெடி பிஸ்னஸ் க்ரோத் இருக்குது, நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது, என்ன விலை வச்சாலும் சிகரெட் விற்குது. ஆகவே அவங்க லாபம் எந்த வகையிலும் பாதிக்கப்படவில்லை. ஆகவே அதில் வரக்கூடிய வருமானத்தை முதலீடு செய்வதற்கு அவர்களுக்கு தேவை இருக்கிறது. எதுக்கு சார் முதலீடு பண்ணணும், பேசாத ஷேர் ஹோல்டருக்கே கொடுத்துடலாமே அப்படின்னாக்கா, அதை கொடுக்கறதுக்கு இந்த போர்டு தவறி வருகிறது. கொஞ்சம் பணத்தை தான் ஷேர் ஹோல்டர் கொடுத்துட்டு நிறைய பணத்தை ரீட்டைன் பண்ணிட்டு அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனால் அந்த முதலீடுகள் சரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்றது தான் ஐடிசியினுடைய வரலாறு. ஸோ சிகரெட் தொடர்ந்து மிக சிறப்பாக விற்பனையாகிறது, நல்ல லாபத்தை ஈட்டுகிறது. ஆனால் மற்ற துறைகள் எதிலேயுமே ITC அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொண்டு வர முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த லாக்டவுனும் போது ஐடிசியினுடைய விலை 140 ரூபாய் வரைக்கும் வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த உச்சமான 300 ரூபாயிலிருந்து பாதிக்கும் கீழே வந்திருக்கு. இது அந்த FMCG துறையிலேயே மிக மிக குறைந்த மதிப்பீடு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், FMCG Nifty என்று ஒரு இண்டெக்ஸ் இருக்கிறது. அந்த இண்டெக்ஸினுடைய PE ratio 37.44. இதோட கம்பேர் பண்ணும்போது ஐடிசியினுடைய PE ratio 14.3. அதுலேருந்தே உங்களுக்கு புரியும் எவ்வளவு குறைவாக ஐடிசியின் மதிப்பு இருக்கிறது என்று. இதை மாற்றி அமைப்பதற்கு வழியே இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இருக்கிறது.
அது என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய லாபம் ITCக்கு ரொக்கமாக கையில் இருக்கு. 12,000 கோடி இந்த வருஷம் வரும், போன வருஷம் 12,000 கோடி வந்தது, அதே பணம் இந்த வருஷம் வரும்னு எதிர்பார்ப்போம். இந்த 12,000 கோடியை இவங்களுக்கு தேவையே கிடையாது. அதை வந்து திருப்பி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ரிட்டர்ன் பண்ணணும். ரிட்டர்ன் பண்ணாக்கா அதை விட பெட்டர் சிக்னல் இருக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு ITCனுடைய மதிப்பே 2 லட்சம் கோடி தான் இருக்கு. அதுல 12,000 கோடியை நம்ம திருப்பி கொடுத்தோம்னா அது கிட்டத்தட்ட 6%. அது எப்படி கொடுக்கணுங்கிறதுல தான் இந்த போர்டு தொடர்ந்து தவறி வருகிறது. அது டிவிடெண்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டிவிடெண்டா கொடுத்தா என்ன ஆகும்? ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த பணத்தை வாங்கி வேற இடத்துல செலவு பண்ணிடுவாங்க. ஆனா அதே பணத்தை ITC board வந்து பைபேக்காக கொடுத்ததுன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இந்த சூட்டி விற்க வேண்டிய பங்குகளை போர்டு நேரடியாக வாங்கிடலாம். ஸோ அது சந்தைக்கு வராது அந்த பங்குகள். ரெண்டாவது, ஒவ்வொரு வருஷமும் ITCனுடைய ஈக்விட்டி கேபிட்டல ஒரு 4லேருந்து 6% வரைக்கும் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த வருஷம் ஈக்விட்டி கேபிட்டல் 100 இருக்குன்னா அடுத்த வருஷம் 94 ஆயிடும், அதுக்கு அடுத்த வருஷம் 89 ஆயிடும். இப்படியே ஒரு 3-4 வருஷம் போச்சுன்னா ITC தன்னுடைய ஈக்விட்டி கேபிட்டலை சுருக்கி கொள்ளும். ஆனால் லாப வளர்ச்சி தொடர்ந்து இருக்கும். அப்போ அந்த நிறுவனத்துடைய மதிப்பு நிச்சயமாக உயரும். 14.3 டைம்ஸ் தான் இன்னைக்கு PE ratio இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய ROE இன்னைக்கும் 33% இருக்கு. அப்போ அந்த நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமும் மதிப்பும் ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வியை நம்ம கேட்டாக்கா நிச்சயமா அதுக்கு காரணம் ITCனுடைய போர்டு தான், வேற யாருமே கிடையாது. இந்த போர்டை யார் நிர்பந்திக்க வேண்டும் என்ற கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு தான் இன்னைக்கு அதிக பங்குகளை கண்ட்ரோல் பண்றாங்க. அவங்க தான் போர்டை நிர்பந்திக்கணும். ஏன் இந்த போர்டு பைபேக் பண்ணலங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு BATக்கு 29.48% ஷேர்ஸ் இருக்கு. ஒருவேளை பைபேக் பண்ணா BAT அவங்க ஷேர்ஸை சரண்டர் பண்ண மாட்டாங்க, பொதுமக்களும் அரசும் தான் சரண்டர் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து இந்த 29லேருந்து BATனுடைய ஷேர் ஹோல்டிங் உயரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த கம்பெனி பைபேக் பண்ணாம இருக்கு. ஆனால் BATனுடைய ஷேர் ஹோல்டிங் உயர்ந்தால் என்ன தவறு இருக்கிறது? அந்த கேள்வியை தான். அவங்க நிறுவனத்தை கண்ட்ரோல் பண்ணலன்னா கூட அவங்க பங்குகள் உயர்வதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதை உயர விடுறதுலையும் அரசுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அப்படி பண்ணாம இருக்கிறதுல பொதுமக்களுடைய பணத்தை மதிப்பிழக்க செய்கிறோம். ஒரு பக்கம் ரீட்டைல் ஷேர் ஹோல்டர், இன்னொரு பக்கம் அரசே வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி மூலமாகவும் அந்த சூட்டி மூலமாகவும் கிட்டத்தட்ட 30% வச்சிருக்கும் போது அந்த 30% எவ்வளவு மதிப்பை இழந்திருக்கிறதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா 300 ரூபாய் இருந்த பங்கு 140 ரூபாய் விழுந்திருக்குன்னா அரசனுடைய பங்குகளுடைய மதிப்பு இன்றைய அளவில் கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்கு.
50,000 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தொகை. இதை வந்து அரசு வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்காம தொடர்ந்து ஒரு 10-15 வருஷமாக இக்னோர் பண்ணிட்டு வராங்க. அதற்கான காலகட்டம் முடிந்து விட்டது. பங்குதாரர்களின் ஒட்டுமொத்த இன்ட்ரெஸ்டையும் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல அரசு இருக்கும் என்றே நம்புவோம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான கம்பெனி சார்ந்த தகவல்களை உங்களோடு இந்த களம் மூலமாக நாங்கள் உரையாடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.